தேர்ச்சி தமிழ் சொன்னா தெரியாது அவனுக்கு யாரு எழுச்சி தமிழ் இருக்கு சொல்லுங்க தெரிஞ்சுக்கிற திருமாவளவன் எதுக்கு நீங்க அவதூறா பதிவு போட்டு உட்காந்துருக்கீங்க திருமாவளவன் என்னங்க அவதூறான பதிவு ஆ திருமாவளவன் பத்தி என்ன அவதூறா பதிவு போட்ட சொல்லுங்க நீங்க போஸ்ட் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிட்டுங்களா நீங்க போட்ட சென்ட் போஸ்ட் என்னன்னு சொல்லுங்க நீங்க சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் எடுத்துக்கிறீங்க இதுதான் போட்டா அதுதான் போட்டோன்னு சொல்லுங்க நானும் திருச்சி போடல

ஒரு தலைவர் இந்த மாரி முப்பது அஞ்சு ஆண்டு காலமா ஒரு வாழ்க்கைய விட்டுட்டு மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவர் நீங்க அவதூரா பேசிட்டு இருக்க டங்கு சிற்பாற்றின்ற என்ன போராட்டம் பண்ணாரு மக்களுக்காக சொல்லுங்களால தெரிஞ்சு ஏன் எதுவுமே தெரியாதா உங்களுக்கு சொல்லுங்க தெரியுது தூய்மை பணியாளர் போராட்டம் எதுக்கு ஒரு தலைவர் நீங்க அவதூரா பேசுகிறாங்க ஆமா ஆமா தூய்மை பணியாளர் போராட்டத்துக்கு வந்து முழு ஆதரவு கொடுத்து போனாருன்னா மறந்துட்டாங்களா

இந்த நக்கல் பூண்டிக்கெல்லாம் எங்கெல்லாம் உதவாயிட்டு கடப்பு போரு டேய் இப்போ சொல்றேன் திரும்ப கட்சியில எவ்வளவு பேச தெரியல எவனுக்கு பேச தெரியாம தான் உங்க என்ன மேல் போகல மேல் எங்க தெரியுமா மேல் கோயில் தெரியுமா எந்த கோயில் இருக்கு அங்க என்ன கோயில் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு தெரியுமா

பொது தொகையில கூறியானு இந்த இந்த தலித்த மக்களே புரிஞ்சுக்க மாட்டானோ பூசா கட்சி ஆரம்பிச்சு அங்க ஓடி அங்க போய் நிக்கிறானோ அந்த மாதிரி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்து இந்த மக்கள் மதிய மத்திய எல்லாரையும் பேச வச்சு ஒரு ஆளை உருவாக்கி நீங்கிட்டாங்க அட்வொகேட் ஆயிருக்கணும் எல்லாருமே போலீஸ் ஆயிருக்கணும் அவ்வளவு பேர் உருவாக்கிருக்காங்க அம்பேத்கரா அம்பேத்கர் அவர் எழுதி அம்பேத்கர் கிடையாது சேலத்துல அதனாலதான் சேலத்துல படிக்கம்பம் போட போறாங்கன்னு அடிச்சுரத்துனாங்களும் இந்த திமுக ஆட்சியிலதான் சேலத்துல உங்க படிக்கம்பம் போட போறாங்கன்னு அடிச்சுரத்துனாங்க பாத்துறீங்க பாக்குறது நீ நான் ஒரு விஷயம் சொல்லிட்டா தலைவருக்கு நீனோ நானோ அறிவுரை சொல்லியோ அவர் அந்த வழியில செயல்படனோ கிடையவே கிடையாது ஒரே நிமிஷம் காலங்கள்ல இருந்தே இந்த மக்களோட பணி இந்த மக்களோட ஒரு மனுஷனா அப்படிதான் இருப்பாங்கன்றது எல்லாமே அவருக்கு தெரியும் நடைமுறையில இருந்து ஓகேவா அவருக்கு எல்லா புரிதலும் இருக்கும் நீ நான் சொல்லி கொடுத்தா அவர் அரசியல் பண்ணணும் கிடையாது தெரியுமா தெரியுமேயா அதுல இருக்கும் போது அவரோட கொள்கை என்னவா இருந்துச்சு இப்ப அவரோட கொள்கை என்னவா இருக்கு மட்டும் பத்தி பாரு அது மட்டும் இல்லாம அவர் ஏன் இப்ப அவருக்கு இப்ப மேல் மாதிரிக்கு ஏன் உங்க கட்சியோட எம்பி ஆர் கூட ரவிக்குமார் போக கிடையாது அது போல பதில் சொல்ல முடியுமா நீ எந்த கட்சியில இருக்க நான் பாஜக தான் இருக்க நான் பாஜக தான் பாஜ பாஜக இருந்து என்ன புரித்திட்ட என்ன பண்றீங்க என்ன பண்ணல என்ன உங்களோட கட்சி கொள்கை என்னது நீங்க என்ன சாதிச்சிருக்கீங்க கவின் படுகொலைக்கு என்ன கவின் படுகொலைக்கு பேசுனீங்களா

பிசிஆர் ஆக்ட் உள்ள தேவைப்படுது நானே சொல்லுவேன் இந்த பிசிஆர் ஆக்ட் வந்து நிறைய மக்களுக்கு இன்னும் தேவைப்பட்டுகிட்டு இருக்கு இங்க தமிழ்நாட்டுல போறதா சில பேர் அதை யூஸ் பண்றாங்க தவிர்த்து இந்தியா மூலத்து பிசிஆர் தேவைப்படுது சரியா இது கவர்மெண்ட் என்ன சட்ட பவர் இருக்கு மத்திய அரசாங்கத்துக்கு என்ன பவர் இருக்கு தெரிஞ்சுட்டு பேசு சரியா இதுதான் எம்பி தானே டெல்லியில போய் இதை பத்தி பேசலாமே ஏன் பேசல தனி சட்டம் எல்லாம் வந்து மத்திய அரசாங்கத்தது கிடையாது இது மாநில அரசாங்கத்து கையில இருக்கிறது

Is that?